சங்கீதம் 25, சங்கீதக்காரனாகிய தாவீது ராஜாவின் சங்கீதம் 25. ஒரு சில வார்த்தைகள் நான் இதிலிருந்து சொல்கிறேன். என் வாயிலிருந்து எந்த வேதத்துக்கு புறம்பாக எதுவும் வரக்கூடாது. தேவன் கிருபையாக இன்னும் இருக்கணும். யாரும் எனக்காக ஜெபத்தோடு இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆமென். சங்கீதம் 25 நாம் பார்க்கும்போது சங்கீதக்காரனாகிய தாவீது ராஜா முதலாவது நாம் பார்க்கும்போது, கர்த்தாவே உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன், என் தேவனே உம்மை நம்பியிருக்கிறேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும், என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ விடாதேயும். அழகாக சொல்லியிருக்கிறார். கர்த்தாவே உம்மை நம்பியிருக்கிறேன். சங்கீதக்காரனாகிய தாவீது ராஜா மிகவும் சொல்றார், நான் உம்மையே நம்பியிருக்கிறேன் சொல்லிட்டு அவருடைய கடந்து வந்த பாதைகள் எல்லாமே பார்த்தோம்னா, அவருடைய பிறப்பிலிருந்து அவர் ராஜாவாக மாறும் வரைக்கும் மிகவும் வியாகுலப்பட்டுக் கொண்டிருக்கிறார். சவுல் ராஜாவிற்கு அதற்கு நிறைய எதிர்ப்புகள் இருக்கிறது. ஆனாலும் தேவன் தாவீது ராஜாவோடு இருக்கிறார். தாவீது ராஜா போகிறதான இடங்கள் எல்லாவற்றிலும் இருந்து தேவன் அவரை ஒருபோதும் வெட்கப்படுத்தாதபடி தேவன் அவரை எல்லா வழியிலும் செம்மையாக நடத்தி கொண்டு போகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கிறதாக போது நம்மளும் அப்படித்தான். நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? தேவன் ஒவ்வொரு நாளும் நம்மை வெட்கப்பட செய்யாதபடி நம்மை நடத்துகிறார். எத்தனை இடத்தில் நாம் போகிறோம் வருகிறோம், எல்லா இடத்திலும் நமக்கு சில வெட்கங்கள் வந்தாலும் தலைகுனிவு வந்தாலும் அந்த இடத்திலிருந்து தேவன் நம்மளை பாதுகாத்து வழி நடத்துகிறார். இரண்டாவது மூணாவது வசனம், உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்படாதபடி செய்யும், முகாந்திரம் இல்லாமல் துரோகம் பண்ணுகிறவர்கள் வெட்கப்பட்டு போவார்களாக. ஆமென். இந்த வசனத்தை நாம் பார்க்கும்போது யாரையுமே நம்பக்கூடாது. தாவீது ராஜாவோட அப்படித்தான், யாரையுமே நம்பக்கூடாது. தேவன் ஒருவர் மட்டும்தான் நான் நம்பணும். சவுலை நம்பி இருந்திருக்கார். சவுலுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது இவராலே அவருக்கு ரட்சிப்பு கிடைத்தது. ஆனால் அதே சவுலால் பார்க்கிறோம் அவருக்கு நெருக்கங்கள் வருது. நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படித்தான். நாம் எத்தனை பேருக்கு உதவி செய்கிறோம். நம்முடைய தேவைப்படும் போது நம்முடைய தேவைக்காக பயன்படுத்துகிறார்கள். தாவீது ராஜாவே அப்படித்தான், தேவைக்காக பயன்படுத்தி விட்டு அவரை துரத்தி விடுகிறார்கள். அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய பெரிய செல்வந்தன் கிடையாது, பணக்காரன் கிடையாது, ஆனாலும் ஒன்றுக்கு உதவாத நம்மையும் தேவன் இந்த இடத்தில் பயன்படுத்துகிறார். எத்தனையோ பேருக்கு நாம் பயன்படுகிறோம். நாங்கள் பார்த்தோம் என்றால் யாரை பார்க்கிறோம்? உலகத்தில் பெரிய அதிபதியாக இருக்கிறதுன்னா ட்ரம்பை நாம் பார்க்கிறோம். அவர் என்ன பண்ணினார்? அவருக்கு எதிராளியான நாடுகளை எல்லாம் என்ன பண்ணினார்? அவருக்கு அடிபணிந்து போகவில்லை என்றால் 10% வரி, 50% வரி என்று 100% வரி என்று போடுகிறார். அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலே யாருக்கு நாம் நல்லா இருக்கிறோமோ நாம் அடுத்தவர்கள் பேசும்போது அவங்களுக்கு பிடிக்கவில்லை. அதே நம்முடைய வாழ்க்கையில அப்படித்தான். உனக்கு என்ன இருந்தது வரி சதவீதம், உனக்கு வரி, உனக்கு 500 ரூபாய் வரி என்று போடுகிறார்கள். இதெல்லாம் தேவன் பார்த்து கொண்டே இருக்கிறார். இந்த உலகத்திலே நாம் வரும்போது ஒன்றுமில்லாமல் வந்தோம், ஒன்றுமில்லாமல் தான் போகிறோம். யாரு? யோபு பக்தன் அழகா சொல்கிறார். 1:27 நினைக்கிறேன், வாசிங்கள். அது ஃபர்ஸ்ட் இதை மட்டும் வாசித்தா போது, அதனுடைய கடைசி வார்த்தைகள் வேண்டாம்.
யோபு 1:27 நினைக்கிறேன்.
27.
27 இல்லை, 21, சாரி 21.
நிர்வாணியாய் என் தாயின் வயிற்றிலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்திற்கு திரும்புவேன்.
போதுமா? போதும். நிர்வாணியா என் தாயின் வயிற்றிலிருந்து வந்தேன், நிர்வாணியா எவ்விடத்திற்கு போவேன் என்று. நம்முடைய இந்த உலகத்தில் பார்த்தோம்னா நம் கடவுள் நம்மளை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆனால் போகும்போது பார்த்தோம்னா கோடிக்கணக்கில் இருக்கும் ஆடிக்காரெல்லாம் போவோம். ஆனால் போகும்போது எங்க இருக்கிறோம்? ஒரு மூலையில கொண்டு போய், தெரு கோடியில கொண்டு நம்மளை கிடத்தி இருக்கிறார். ஒண்ணுமே இல்லை. அழகாக பக்தர் யோபு சொல்கிறார், என் தாயின் வயிற்றிலிருந்து நிர்வாணியாய் வந்தேன், நிர்வாணியாய் திரும்பி போகிறேன். அப்படிதான் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கு. எத்தனையோ பேருக்கு நாமும் உதவி உள்ளவர்களாக இருக்கிறோம். ஆனால் கருவேப்பிலை போல நம்மை பயன்படுத்துகிறார்கள். மேரியக்கா பார்த்தோம்னா மேரியக்கா ஒரு ஆளுக்கு உதவி செஞ்சுட்டு இப்போ அவருக்கு பின்னாடி திரிகிறாங்க. லட்சக்கணக்காக கொடுத்துருக்கிறீங்க, கொடுத்துக்கிட்டு என்ன செய்றாங்க? உதவி செய்கிறாங்க. ஆனால் அந்த உதவிக்கு எந்த பலனுமே இல்லை. அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலும் நம்ம எல்லாரும் தோற்றுகிறார்கள். ஆனாலும் நம்மை தேவன் பார்த்து கொண்டே இருக்கிறார். ஒண்ணு இல்லாம வந்தாங்க, செல்வந்தரா இருக்கிறாங்க. ஆனா இப்ப பார்க்கணும், எல்லாரும் நான் குறிப்பிட்டு சொல்லல, வாடகை வீட்டுல இருக்கிற எல்லாமே ஒரு இலக்காரமா தான் பார்க்குறாங்க. சொந்த வீட்டுக்காரங்க எல்லாருமே நம்ம சொல்லல. ஆனா அந்த உலகத்துல என்ன கொண்டு வந்து என்ன கொண்டு போக வேண்டும் நாம் அறியணும். தேவன் சொல்கிறார், விதைக்கிறவன் அல்ல, நீர் பாய்ச்சிறவன் அல்ல, விளைய வைக்கிறவரே. படைத்த நம்ம தேவன் நம்மளை விளைய வைக்கிறார். அவருடைய போது நம்முடைய பொக்கிஷங்கள் எங்க? உலகத்திலே வேண்டாம். தாவீது ராஜா போலதான் நம்முடைய பரத்திலே நம்முடைய பொக்கிஷங்கள் வேணும். தேவன் அதே நம்ம சங்கீதக்காரனாகிய தாவீது ராஜாவுடைய வாழ்க்கை போலதான் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது. ஆனால் நாம் தேவன் ஒருவரை மட்டும் நாம் பற்றி இருப்போம் என்றால் எல்லா விதமான ஆசீர்வாதத்தை தருவார். உன்னுடைய சொத்து சுகம் எல்லாம் உன்னுடைய பரலோகத்தில் வேண்டாம், எல்லாம் எங்க வேணும்? சாரி, இங்க வேண்டாம், பரலோகத்தில் வேணும். நம்முடைய சொத்தெல்லாம் எங்க வேணும்? பரலோக ராஜ்யத்தில் வேணும் என்று அழகாக சங்கீதக்காரனாகிய தாவீது ராஜா மிகவும் சொல்லியிருக்கிறார். சங்கீதம் 25:7 வாசிங்க.
என் இளவயதின் பாவங்களையும் என் மீறுதல்களையும் நினையாதிரும். கர்த்தாவே, உம்முடைய தயவின் நிமித்தம் என்னை உமது கிருபையின்படியே நினைத்தருளும்.
ஆமென். என் இள வயதின் பாவங்கள் மீறுதல்களை நினையாது. பாவங்கள், நம்முடைய பாவத்தை பற்றி அந்த டைம்லேயே சொல்லியிருக்கார் சங்கீதக்காரனாகிய தாவீது ராஜா அழகாக, என் இள வயதின் பாவங்கள் என் மீறுதல்களை நினையாது, கர்த்தாவே உம்முடைய தயவு நிமித்தம் என்னை உமது கிருபையின்படியே காத்துக்கொள்ளும் சொல்லிட்டு பாவத்தை பற்றி அழகாக சொல்லியிருக்கிறார். யோவான் 8ஆம் அதிகாரம் 1ல இருந்து நான் 10 வரை பார்த்தோம்னா எடுங்க. யோவான் 1, சாரி யோவான் 8.
இயேசு ஒலிவ மலைக்கு போனார். மறுநாள் காலையிலே அவர் திரும்பி தேவாலயத்திற்கு வந்தபோது ஜனங்கள் எல்லாரும் அவரிடத்தில் வந்தார்கள். அவர் உட்கார்ந்து அவர்களுக்கு உபதேசம் பண்ணினார். அப்பொழுது விபசாரத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரீயை வேதபாரகரும் பரிசேயரும் அவரிடத்தில் கொண்டு வந்து அவளை நடுவே நிறுத்தி, போதகரே, இந்த ஸ்திரீ விபசாரத்தில் கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்டாள். இப்படிப்பட்டவர்களை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று மோசே நியாயப்பிரமாணத்திலே நமக்கு.
போதும். அங்க நாம் பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்துவானவர் தேவாலயத்தில் போதனை பண்ணி கொண்டிருக்கும் போது வேத பாரகரும் பரிசேயரும் ஒரு பெண்மணியை சபை நடுவிலே கொண்டு நிறுத்துகிறார்கள். இயேசு கிறிஸ்து கொண்டு நியாய விசாரிக்க சொல்லியிருக்கிறார்கள். இவள் விபச்சாரம் பண்ணினா, வேசித்தனம் பண்ணினா, மோசேயின் நியாயப்பிரமாணப்படி இவளுக்கு என்ன பண்ணணும்? கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று அங்கே கொண்டு பாவம் பண்ணினாள் என்று அவளை கொண்டு நிறுத்தியிருக்கிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து அதை காதில் வாங்காதபடி தரையிலே என்ன செய்கிறார்? ஏதோ எழுதி கொண்டே இருக்கிறார். அவர்கள் மறுபடியும் சொல்லுகிறார்கள், இவளுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும், கல்லெறிய வேண்டும் என்று அந்த வேத பாரகர் சபையில் இருந்த எல்லாரும் சொல்கிறார்கள். இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார்? உங்களில் குற்றம் இல்லா, பாவம் இல்லாதவன் முதலில் கல்லெறியட்டும் என்று சொல்கிறார். தேவன் அந்த இடத்துக்கு அழகாக சொல்கிறார், உங்களில் பாவம். அதாவது சங்கீதக்காரன் தாவீது பாவங்களை பற்றி சொல்கிறார். என் இளவயதில் பாவங்களை என் மீறுதலை நினையாதிரும், கர்த்தாவே உம்முடைய தயவு நிமித்தம் என்னை உமது கிருபையின்படியே நினைத்தருளும் சொல்லிட்டு இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல என்ன சொல்கிறார்? உங்களில் பாவம் இல்லாதவன் முதலில் கல்லெறிய கடவன் என்று சொல்லியிருக்கிறார். அந்த இடத்திலிருந்து சிறியவங்க பெரிய வயதானவங்க வரைக்கும் கடந்து போனார்கள் என்று நம் வேதத்தில் மிகவும் அருமையாக வாசிக்கணும். இயேசு கிறிஸ்து என்ன சொல்றார்? உன்னிடத்தில் நான் இன்னும் குற்றத்தை காணவில்லை, மறுபடியும் நீ பாவம் செய்யாதவன் என்று அந்த இடத்தை விட்டு கடந்து போனார்கள். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வசனம் பாருங்க. தேவன் இயேசு கிறிஸ்துவானவர் எவ்வளவு ஒரு அழகாக சொல்கிறார் பாவத்தை பற்றி. அதே போல சங்கீதக்காரனாகிய தாவீதும் இயேசு கிறிஸ்து பிறக்கிறதுக்கும் எத்தனையோ 2000 வருடங்களுக்கு முன்னாடி அழகாக சொல்லிவிட்டு போயிருக்கிறார். அடுத்ததாக நாம் பார்க்கிறதான போது சங்கீதம் 25, தாவீது ராஜா என்ன சொல்றார்? சங்கீதம் 25 12 வாசிங்க, 12, 13 வாசிங்க.
கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். அவன் ஆத்துமா நன்மையில் தங்கும், அவன் சந்ததி பூமியை சுதந்தரித்துக் கொள்ளும்.
ஆமென். கர்த்தருக்கு பயப்படுற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். அவன் ஆத்துமா நன்மையில் தங்கும், அவன் சந்ததி பூமியில் சுதந்திரித்துக் கொள்ளும். அவன் சந்ததி பூமியில் சுதந்திரித்துக் கொள்ளும் என்று நாம் பார்க்கிறோம். சந்ததியை நாம் பார்க்கிறதான பொழுது ஆதியாகமம் 7, ஆதியாகமம் 7:1 வாசிங்க.
கர்த்தர் நோவாவை நோக்கி, நீயும் உன் வீட்டார் அனைவரும் பேழைக்குள் பிரவேசியுங்கள். இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன்.
ஆமென். இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன் சொல்கிறார். சங்கீதக்காரனாகிய தாவீது ராஜா நமக்கு அப்படிதான் சொல்லியிருக்கிறார். சந்ததின்னு சொல்லியிருக்கிறது. ஆதியாகமம் 9 7 6 சாரி 7 8 9 10.
நீங்கள் பலுகி பெருகி பூமியிலே திரளாய் வர்த்தித்து விருத்தியாகுங்கள் என்றார். பின்னும் தேவன் நோவாவையும் அவன் குமாரரையும் நோக்கி, நான் உங்களோடும் உங்களுக்கு பின்வரும் உங்கள் சந்ததியோடும்.
ஆமென். நீங்கள் பலுகி பெருகி பூமியிலே திரளாய் வர்த்தித்து விருத்தியாகுங்கள் என்றார். பின்னும் தேவன் நோவாவையும் அவன் குமாரர்களையும் நோக்கி, நான் உங்களோடும் உங்கள் பின்வரும் உங்கள் சந்ததியோடும் சொல்லி 10வது வசனத்துல உங்களோடு பேழையிலிருந்து புறப்பட பண்ண சகல ஜீவ ஜந்துக்கள் எல்லாருக்கும் அருமையாக சொல்லியிருக்கார். சந்ததியை பற்றி சொல்லியிருக்கார். நாம் யாரு? நோவாவுடைய அதே சந்ததி தான். அந்த சந்ததி தான் இங்கே நாம் பார்க்கிறதான போது சங்கீதக்காரனாகிய தாவீது ராஜாவும் மிகவும் அழகாக சங்கீதம் 25:12 ஒரு கவன வாசிங்க.
கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். அவன் ஆத்துமா நன்மையில் தங்கும், அவன் சந்ததி பூமியை.
சந்ததி ஆமென் பூமியில் பெருத்துக் கொள்ளும். நாமும் அதே சந்ததியிலிருந்து தான் நாம் வருகிறோம். சந்ததியை பற்றி மிக அழகாக சொல்லியிருக்கிறார். சங்கீதம் 25:20.
என் ஆத்துமாவை காப்பாற்றி என்னை விடுவியும், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும், உம்மை நம்பி இருக்கிறேன்.
ஆமென். என் ஆத்துமாவை காப்பாற்றி என்னை விடுவியும், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும், உம்மை நம்பியிருக்கிறேன். நாம் வந்திருப்பதால் எல்லாரும் தேவனுடைய வசனம் தான். வெட்கப்பட நம்ம தேவன் நம்மை ஒருபோதும் வெட்கப்படவே விட மாட்டார். அந்த வந்திருக்கிறதால நாம் எல்லோரும் எத்தனையோ கஷ்டங்கள் வரும், ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு வந்திருக்கலாம். ஆனால் உலகத்தார் நம்மளை தூற்றலாம். ஆனாலும் நம்மளை பாதுகாக்கிற ஒரே ஒரு மனிதன் தேவன் மட்டும்தான். என்ன சொல்லியிருக்கிறது? மனுஷனும் முகத்தை பார்க்கிறார், தேவனும் இருதயத்தை பார்க்கிறார். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இயேசப்பா நம்முடைய இருதயத்தை உற்று நோக்கிறார். இந்த வசனத்தின்படி நம் தேவன் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.